Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கொள்ளு பருப்பு வச்சு சட்னி செய்யலாம். கொள்ளு பருப்பு ஸ்பெஷல் என்னன்னாக்கில், கொள்ளு பருப்பு சட்னிக்கு வந்து நம்ம வந்து கார பணியாரம் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு பச்சை கொள்ளு. இது இதை வறுத்து நான் வந்து பருப்பு பண்ணி வச்சுருக்கேன். அந்த பருப்பு பாருங்கள், காட்டுறேன் உங்ககிட்ட. பாருங்கள், நான் வந்து வறுத்த பருப்பு பண்ணி வச்சுருக்கிற இந்த கொள்ளு பருப்பு பாருங்கள், வறுத்து இந்த மாதிரி உடச்சி பருப்பாக்கி வச்சுருக்கோம். அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு பருப்பாக உடச்சி வச்சுருக்கோம். நான் வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் கொள்ளு வறுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு. அதை வந்துட்டு நான் எப்படி வறுத்து போ பருப்பு பண்ணுறதுன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போ வந்து நம்ம சட்னி வந்துட்டு பாருங்கள், இந்த பருப்பு சட்னிக்கு தேவையானது பாருங்கள், நாலு மிளகா, காஞ்ச மிளகா, நாலு வெங்காயம், சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு, ஒரே ஒரு கொட்டை புளி, அப்புறம் தேங்காய் கொஞ்சமாக. நம்ம இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைச்சாலும் சரி, கல்லில் வேணாலும் ஆட்டிக்கலாம். நான் வந்து கல்லில் தான் ஆட்ட போகிறேன். கல்லில் போய் ஆட்டிட்டு வந்துக்கலாம். இப்போது பாருங்கள், சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். நல்லா நைஸாக கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் வேணுன்னா தண்ணி வேணால் ஊற்றிக்கலாம். எனக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதுன்ட்டு நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வச்சுருக்கேன், கருவேப்பிலை. நம்ம இது மட்டும் போட்டு ஒரு தாளிப்பு தாளிச்சிக்கலாம் நம்ம. பாருங்கள், எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு. இப்போ வந்து கடுகு எண்ணெய் சூடாக இருந்தது, கடுகும் உளுந்தும் போட்டு தாளிச்சிக்கலாம். பாருங்கள், சட்னி தாளிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்துட்டு நம்ம கா கார பணியாரம் ஊற்றிக்கலாம். சட்னி நம்ம வந்து மூ ஓரமாக மூடி வச்சுட்டு நம்ம வந்து கார பணியாரம் ரெடி பண்ணலாம். பாருங்கள், கார பணியாரம் செய்யறதுக்கு வந்து நான் மாவு அரைச்சி வச்சுருக்கேன் காலையில். பார்த்தா ராகி மாவு மாதிரி தெரியுது. ராகி மாவு இல்லைங்க, இது வந்து அரிசி மாவு தான். என்ன அரிசினாக்கில், அதாவது மாப்பிள்ளை சம்பா அரிசி. பாருங்கள், இதுதான். பாருங்கள், இதுதான். ரெண்டு டம்ளர் இந்த அரிசி, ரெண்டு டம்ளர் இட்லி அரிசி போட்டு ஊற வச்சு நான் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா மாவு புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து பணியாரத்துக்கு வந்து வெங்காயம் மிளகாலாம் தாளிச்சிக்கலாம்.
பாருங்கள், நான் வந்து கார கார பணியாரத்துக்கு வந்து நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டு நான் வதக்கி வச்சுருக்கேன். க கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து எல்லாம் போட்டிருக்கேன். நான் வந்து தாளிக்கிறத வந்து வீடியோ எடுக்கல மறந்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் தாளிச்சுக்காங்க. தாளித்து நல்லா வதக்கி விட்டுக்காங்க. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து மாவு கூட கலந்துக்கலாம். பாருங்கள், இதை நல்லா கலந்துக்கலாம் மாவு கூட. பாருங்கள், இதை நல்லா மாவு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பணியாரக்கல் அடுப்பில் வச்சுக்கலாம். கல் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் நான் வந்து ஊற்றுறேன். பாருங்கள், கல் நல்லா சூடேறிடுச்சு. நம்ம எண்ணெய் தடவி விட்டு இப்போ வந்து மாவு ஊற்றிக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், எல்லாம் திருப்பி விட்டாச்சு. இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் கழித்து வெந்துச்சான்னு பார்த்து எடுக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின பணியாரம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கார பணியாரமும் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.